எட்டு எட்டு
பேக் கழுத்து இறக்கம் முக்கியமா. பசிக்கு.
வீக் வரும்போது flipcartல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு vlog தாங்க. ஆடி வெள்ளி என்றும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி என்றும் நான் செஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த பதிவில் நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் flipcartல ஒரு சில பொருட்கள் ஆர்டர் போட்டிருந்தேன், எல்லாமே வந்துருச்சு. அதுவும் நான் இந்த பதிவில் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே வந்து நமக்கு தேவையானது தான். தேவையில்லாத பொருளாக நான் வந்து flipcartல வந்து எதுவுமே ஆன்லைனில் வாங்க மாட்டேன். இந்தமாரி பூஜை நேரம் விசேஷ நாட்களில் மட்டும் என்னென்ன பொருட்கள் தேவையோ நான் மொத்தமாக வாங்கி வச்சுப்பேன். அதுவும் பூஜை பொருட்கள்னால் ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக வாங்கிடுவேன். ஸோ அந்தமாதிரி ஒரு சில பொருட்களை நான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஆடி வெள்ளி என்று பார்த்தீங்கன்னா நான் இங்கே இருந்ததுனால என் குலதெய்வத்துக்கு குங்கும, அதாவது பூஜை செஞ்சுட்டு குங்கும அர்ச்சனையும் பண்ணேன். நம்முடைய முதல் வாரம் ஆடி வெள்ளி என்று குலதெய்வத்துக்கு குங்கும அர்ச்சனை செய்கிறது நல்லது. பெண் தெய்வமாக இருந்தால். அப்படி பெண் தெய்வம் இல்லைனாலும் துர்கை அம்பா, பிரத்யங்கரா தேவி, இது மாதிரி உக்கிரமான தெய்வங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினம் வந்து பூஜை செய்கிறது நல்லது. ஸோ நான் என்னுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரிக்கு அன்றைய தினம் பார்த்திங்கன்னா குங்கும அர்ச்சனை செஞ்சுட்டு எல்லாருடைய பேரும் சொல்லி நம்ம வந்து நம்ம ராசி நட்சத்திரம் நமக்கு என்ன வேண்டுதல் இதுதான் எப்போவுமே நான் சொல்லி செய்வேன். ஸோ அந்த மாதிரி சிம்பிளாக வந்து செஞ்சுட்டு சாட்டர்டே வந்து நான் ஊருக்கும் வந்து கிளம்பிட்டேங்க. ஆடி பௌர்ணமி அங்கே தான் இருந்தேன். எப்போவுமே வந்து ஃப்ரைடே ஈவினிங் அப்படி இல்லைன்னா சாட்டர்டே மார்னிங் வந்து ஊருக்கு கிளம்பிடுவேன். சண்டே வந்து வந்துடுவேன், திரும்ப ரிட்டர்ன் வந்துடுவேன். ஏன்னா வந்து நம்ம சொந்த வீட்டுக்கும் வந்து போனால் தான் என்னமோ ஒரு நல்லாயிருக்கு, இல்லைன்னா ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகிடுது. ஸோ அதனால் கிளம்பிடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போது வாங்கியிருக்கேன். இந்த உருளி தான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோட்டஸ் பாருங்கள், லோட்டஸ்ஸு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கும் ஏற்றலாம், அந்த மாதிரி இருக்குது. கார்த்திகை தீபத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். விசேஷ நாட்கள் எல்லாமே தெய்வத்துக்கு முன்னாடி வந்து இந்த உருளியில் பூ போட்டு அந்த நெய் தீபம் ஏற்றுனா பார்க்கவே நல்லா அட்ராக்ஷனாக அழகாகவும் இருக்கும். இது வந்து காம்போ ஆஃபர் ஒன்று ஒன் ப்ளஸ் ஒன். அதனால் வந்து நான் இந்த இது வாங்கணும் ரொம்ப நாளாக ஆசை. சரி, காம்போ ஆஃபர் வந்ததுனால ரெண்டுமே வாங்கிட்டேன். நம்ம இங்கே ஒன்று வச்சுக்கலாம், சொந்த வீட்டில் ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன்னா இங்கேயே நம்ம பூஜை செய்கிறோம், அங்கேயே வந்து பூஜை செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஏன்னா வாரம் ஒரு ஒரு வாரம் போக முடியும், ஒரு நேரம் போக முடியும்னா நான் இங்கேயே ஃப்ரைடே ஆனால் பூஜை பண்ணிவிடுவேன். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜைக்கு கலசத்துக்கு மேலே வைக்கிற அந்த மாலைலாம் மாட்டலாம். ஸோ அந்தமாரி வந்து மேலே வைக்கிற அந்த ஸ்டீலில் ஒரு எப்படி சொல்கிறது தெரியல, அது ஒரு ஆங்கர் ஆங்கர் மாதிரி ஸ்டீலில் தேங்காய் மேலே மாட்டிட்டு வரலட்சுமி தாயாரின் முகத்தையே வந்து மாட்டிட்டு நம்ம மாலைலாம் வந்து போடலாம். இப்போ ந நகைலாம் போடுறோன்னா அழகாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இதோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் பயன்படுத்திக்கலாம், வாங்கிக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நான் பூஜை செஞ்சேன். எல்லாத்தையும் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நடு வீட்லேயும் வச்சு வணங்கிட்டேன். சிம்பிளாக தான் பூஜை பண்ணேன். முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா டைலரிங் கிளாஸும் வந்து போயிருந்தோம்.
என்னோடய ப்ளவுஸ் அளவு வச்சே பார்த்தீங்கன்னா அளவு எடுத்துகிட்டு இருந்தோம். அளவு எடுத்துகிட்டு அதை வந்து ஏன்னா கட் பண்ணுறதுக்கு அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து நம்ம ஜாயின்லாம் பண்ணிட்டோம்னா ஸோ அதுக்காக வந்து கரெக்டாக எல்லாம் பண்ணியிருக்கோமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் அது அங்கே இருந்தவங்க நாங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அணில் குட்டி போட்டிருக்கு. அம்மா அதாவது தாய் அணில் வந்து காணோம், வரவே இல்லையா. இந்த ரெண்டு குட்டி அணில் வந்து அங்கே இருந்துச்சு, கத்திக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்களே கூடையில் வந்து துணி வச்சு வச்சுருக்காங்க. ஸ்பூன்லேயே பால்லாம் குடிப்பாட்டுறாங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. வெளியே தூக்கி வச்சுருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தாய் அணில் வரவே இல்லை. ஒரு வேளை பயந்துக்கிட்டு வரலையா என்னன்னு தெரியல. அப்போ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூனில் பால்லாம் ஊற்றிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இதுக்கெல்லாம் கூட ஒரு மனசு வேணும் இல்லைங்களா? சின்ன குட்டி பார்க்கவே பாருங்கள். ஆனால் பால் அழகாக குடிச்சிது. கண்டிப்பாக பொழைச்சிக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டுமே நல்லா பொழைச்சிக்கணும் தான் நானும் கடவுளை பிரார்த்திக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக குடிக்கிறாங்க. குடிக்குது குடிக்குது,
வாய் தந்துச்சா?
நக்குது பாருங்க.
தம்பி பாருங்க, தம்பிய தம்பி கிட்ட தம்பிய வச்சு கொஞ்சம் தள்ளி அவன் எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறான்.
அதான் நக்கி நக்கி குடிக்குது அழகா இப்பதான். இருங்க இருங்க, அப்படியே வைங்க ஸ்பூன், அதுல ஊத்துறேன்.
கொஞ்சமா
இது.
கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் கழிச்சு.
கிளாஸ் போயிட்டு ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் ஒன் தேர்ட்டிக்கு வருவேன். பாப்பா காலேஜ்லேருந்து வருவாள், ஏன்னா அவளுக்கு. ஸோ வந்து அவளை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தேன். நான் இருக்கிற மா ஃப்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டி இருக்காங்க. அவங்க வந்து வீட்டில் வந்து பூஜை செஞ்சாங்களாம். சாரீலாம் வச்சு படைப்பாங்க இல்லையா, ஸோ அதை மாதிரி அவங்க வந்து எனக்கு கூப்பிட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ப்ளவுஸ் பிட்டு, பழம்லாம் வச்சு கொடுத்தாங்க. இது இல்லாமல் ஒரு தட்டில் வந்து பாயாசம், சக்கரை பொங்கல், வடை எல்லாம் கொடுத்தாங்க. நம்ம எங்கே போனாலும் கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் மூலியமாவது நமக்கு வந்து செய்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று அன்றும் ரிலேஷன் வந்து கூப்பிட்டு அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம்லாம் வச்சு கொடுத்தாங்க. ஸோ இதுதான் வேணும். நம்ம எங்கே போனாலும் நம்ம சுற்றி நாலு பேர் நல்லவங்க இருக்கணும். அப்போ தான் நம்ம எங்கே இருந்தாலுமே நிம்மதியாக இருக்க முடியும். நம்ம எவ்வளோ லாங்கில் நம்ம சொந்த பந்தங்களை விட்டு வந்து இருந்தாலும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருந்தால் மட்டுமே தான் நம்ம நல்லா வா ஒரு சந்தோஷமான சூழ்நிலை வந்து நமக்கு அமையும். அப்படி தான் நான் இப்போ இருக்கிற இடத்துல எனக்கு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம் கிளம்பிட்டுருக்கேன். பஸ்ஸில் போகும்போது அந்த ஃபஸ்ட்டு இந்த வீடியோ உங்களுக்கு வந்துச்சு. வீட்டுக்கு போயிட்டு நம்ம சொந்த வீடு இல்லையா, ஸோ பூஜை எல்லாம் முடிச்சுட்டு flipcartல வந்து நான் இங்கேருந்து போகும்போதே பெட்ஷீட் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். Elastic bedsheet, king size. So இது வந்து அந்த லாஸ்ட்டு தென்மேற்கு ரூமில் இருக்கிற கட்டில், அந்த பெட் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு வாங்கியிருந்தேன். ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இழுத்து போட்டேன். அந்த லாஸ்ட்டில் என்னால் போட முடியல. அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்தோடனே அவர் போட்டார். பாருங்கள். அதனால் இந்த பக்கம் கொஞ்சம் லூஸாக இருக்குது, ஆனால் கரெக்டாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. கலரும் வந்து நல்லா ஒரு மாதிரி இது இது என்ன கலர், ஒரு மாதிரி நாகப்பழ கலர் மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இதில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. நல்லா இருந்துச்சு. இது ரேட்டும் வந்து ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, கம்மி தான். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா சாதா பெட்ஷீட் போட்டுருந்தோம். இப்போ நாங்கள் இங்கே வந்தோம், நாங்கள் வந்து பெட்ஷீட்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம் இல்லையா. ஸோ இந்த பெட்டு வந்து அப்படியே இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் ஆர்ட்ரு போட்டு வாங்கிட்டேன். எப்போவுமே வந்து எப்போனா தேவைன்னா பல்காக நான் இதை மாதிரி ஆர்ட்ரு போட்டு எல்லா பொருளுமே வாங்கிடுவேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது வந்து சண்டே, இந்த இந்த வீக் இல்லைங்க, ஏன்னா இந்த வீக் வந்து பௌர்ணமி இருந்துச்சு. ஸோ இது வந்து இந்த லாஸ்ட் வீக் நான் போகும்போது எடுத்தது. ஒருத்தவங்க கூட ஃபிஷ் குழம்பு எப்படி வைக்கிறது சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் பார்க்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணலாம். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா புளி கரைச்சல், புளி வந்து இப்போ நான் ஒரு கிலோ மீன்னா அதுக்கு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு அதை வந்து கரைச்சி அதில் தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கிட்டேன். நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு, அப்புறம் வந்து தாளிப்புக்கு வந்து வடகம் போட்டு தாளிச்சிருவேன் எப்போவுமே. வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கேன் இந்த புளி கரைச்சலை அதில் ஊற்றிட்டேன். ஃபிஷ் வந்து மத்தி மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சங்கரா, மத்தி இதெல்லாம் வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும். காரப்பொடி, வெள்ளச்சதுமெல்லாம். மத்தி மீன் வந்து கழுவி வச்சுருக்கேன். அதேமாதிரி வஞ்சிரம் மீன் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வஞ்சிரம். இதுக்கு வந்து இதுவும் வந்து பார்த்திங்கன்னா புளி, உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் தான் போடுவேன். மற்ற எந்த வந்து எக்ஸ்ட்ராவாக நான் போட மாட்டேன். ஏன்னா அது மாதிரிலாம் போட்டால் எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்படி தான் நான் வந்து சிம்பிளாக எப்போவுமே மீன் குழம்பு வைப்பேன். மீன் வறுவலும் இப்படி தான் செய்வேன். புளி உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் லெமன் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் லெமனை விட புளி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க. ஸோ அதே பழக்கத்துக்கு நானும் செய்வேன். இந்த மாதிரி மேலே வந்து ஏடு போது நம்ம கழுவி வச்சுருக்க அந்த எண்ணெய் பாருங்கள் தனியாக பிரிஞ்சு வருது, ஏடு மாதிரி வருது இல்லையா. ஸோ அப்போ வந்து மீனை கழுவி வச்சுருக்க மீனை அதில் போட்டுடணும். நல்லா வந்து சல சல சலன்னு கொதிக்கும். ஒரு டென் மினிட்ஸ் விட்டால் கூட போதும். வரும்போது நல்லா வந்து வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீனும் வந்து வறுத்துக்கிட்டேன். பாதி மீன் வந்து ஒரு பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா அன்றைக்கி நைட்டு வந்து இங்கே தம்பி மோஸ்ட்லி வரமாட்டான், அவன் வந்து இங்கே தான் இருப்பான். ஸோ அவனுக்கு எடுத்துகிட்டு வந்து இங்கே மீன் வறுத்து கொடுப்பேன். ஸோ இப்படி தான் வந்து வார வாரம் போயிட்டுருக்கு, இங்கேயும் அங்கேயும் போயிட்டுருக்கோம். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் போகலான் தான் பிளான் பண்ணுவேன். ஆனால் என்னமோ தெரியாது, ஃப்ரைடே ஈவினிங் ஆன உடனே அங்கே போகணுன்ற எண்ணம் வந்துடும். அப்புறம் நானும் பாப்பாவும் கிளம்பிடுவோம். தம்பி மோஸ்ட்லி வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் தான் வருவான். அவன் இங்கே தான் இருப்பான். இங்கே நல்லா சேஃபாக இருக்கும், ஒன்றும் பயமே இல்லை. வாட்ச்மேன் இருக்காங்க. ஸோ சுற்றி வந்து கேமரா இருக்குது, எல்லா பக்கமும் கேமரா இருக்குது. ஸோ அதனால் நமக்கு வந்து எந்த ஒரு பயமும் இல்லை. நல்லா சேஃப்டியான ஒரு ஃப்ளாட்டில் தான் நாங்கள் இருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுட சுட வந்து சாதம் வடித்தாச்சு, மீன் குழம்பு போட்டு அப்புறம் எறாவும் செஞ்சேன். நான் எறா செஞ்சதெல்லாம் வீடியோ எடுக்கலை. அஜி பாருங்கள் வாசம் பிடிச்சி வந்து அங்கேயே உட்காந்துட்ருக்காரு. இந்த வீடியோ வந்து லா நான் வந்து இந்த வாரம் எடுக்கலைங்க, போன வாரம் எடுத்தது ஆட் பண்ணியிருக்கேன். சரி, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால நான் வந்து ஆட் ப அது அதையும் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரைடே, ஆடி பௌர்ணமி, கிருத்திகை, எப்போவுமே விசேஷ நாளில் ச வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி வீட்டில் பூஜை செஞ்சால் அன்றைக்கி வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கும் அவருக்கும் நைட் செஞ்சு கொடுத்துருவேன். வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னா செஞ்சு கொடுத்துருவேன். நம்ம தான் சாப்பிடாம இருப்போம், அவங்க இருக்க மாட்டாங்க இல்லையா, அதனால். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு கிளம்பிடுவோம். ஒரு மூணு மணிக்கெலாம் கிளம்பிடுவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ரஷ் ஆகிடும். ஃபோர் தேர்ட்டிக்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னா செம்ம ரஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த வீக்கே நாங்கள் போயிட்டு வரும்போது ஆடி ஞாயிறு இல்லையா, செம கூட்டம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஞாயிறு அன்று குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்க போய் போயிட்டுருக்காங்க போது சென்னையிலேருந்து ரிட்டன் வராங்க. சரியான கூட்டங்க, டிராஃபிக் ஆகிடுச்சு. திண்டிவனம்லேருந்து நேரத்துக்கே ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் ஆகிடுச்சு. ஸோ அது அதுக்கப்புறம் வந்துட்டோம். திரும்பவும் வந்து ஃப்ரைடே நான் ஊருக்கு போகணும். ஏன்னா வந்து நான் வந்து ஆடி வெள்ளி அன்று தான் கூழ் ஊற்ற போகிறேன். எங்கள் ஏரியாவில் இருக்க கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான் கூழ் ஊற்றுறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து தம்பிக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே காலேஜ், அதனால் நான் போகல. வியாழக்கிழமை இங்கேருந்து கிளம்பிட்டு வெள்ளிக்கிழமை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சண்டே போய் குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறது. அப்புறம் பங்காளி வீட்டில் வந்து ஒரு பூஜை பண்ணுறாங்க, அதுக்கும் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதுக்கும் போகணும். ஸோ அதனால தான் இந்த வாரம் வந்து நான் இப்படி வந்துட்டேன். வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வந்து கிருத்திகை இல்லையா, ஸோ அங்கேயே இருந்து பார்த்துட்டு வந்துடலான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லட்சருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.